அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி தேய்பிறை அமாவாசை திதி பின்னிரவு 1:24 வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. பூரம் நட்சத்திரம் காலை 9:32 வரை. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். சித்த யோகம் காலை 9:32 வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எதிர்த்தவங்க அடங்குவாங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் அமோகமா இருக்குதுங்க. அதே போல இன்றைய தினத்துல விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. உங்களை தேடி சொந்த பந்தங்களும் இன்னைக்கு வருவாங்க. பழைய சந்தோஷமான சம்பவங்களையும் பேசி இன்னைக்கு எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, ஏடு அறியாதவன் பீடு பெறாதவன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதாவது படிப்பறிவு இல்லாதவங்க எந்த வகையிலுமே புகழடைய முடியாது, கம்பீரமாகவும் இருக்க முடியாது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு ஔவை பிராட்டியார் சொன்னது போல தன்னையும் அறிவாக வளர்த்து கொண்டு தன்னை சார்ந்தவர்களையும் படிக்க வைப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. யோகாதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. நினைச்சதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வருங்க. அதே மாதிரி விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்திலேயும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாகுங்க. ஏழரை சனி இருக்கிறதுனால ஞாபக மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழந்துடக்கூடாது. அந்த வகையில கவனமாக இருங்க. வியாபாரத்துல புதுசா ஆள் எடுக்கிறீங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க, எங்கேருந்து வராங்க அப்படின்னு கொஞ்சம் விசாரிச்சு பார்த்துட்டு வேலைக்கு சேர்க்கறது நல்லதுங்க. அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களுடைய ஆதரவு இன்றைய தினத்துல இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அருமையாக இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாததெல்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தான் நிதானமா இருக்கணும். வேலை சுமை இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களை ஏற்றம் உண்டானால் இரக்கமும் உண்டு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. பெரிய அளவுல வளர்ச்சி உச்சத்தை தொட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாலே அப்புறம் வீழ்ச்சி எல்லாமே இருக்கத்தானே செய்யும். உச்சியிலேயே எவ்வளோ நாள் உட்கார்ந்துருக்க முடியும்? இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு உச்சியாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் மிச்சமாக இருந்தாலும் தரையிலே இருந்தாலும் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் 4 பேருக்கு நல்லது செய்யறோமா, யாருக்கும் துரோகம் பண்ணாம நாம இருக்கோமா, யார் மனசையும் புண்படுத்தாம இருக்கமா, அது போதும் என்று நேர்வழியில் பயணிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் பலமா அன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. அடுத்தவங்களை சார்ந்து நாம இருக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. எங்க போனாலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபார வகையில கூட தேங்கி கிடந்த சரக்குகள் அன்னைக்கு விற்று தீருங்க. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி புதனும் சாதகமாக உட்கார்ந்திருக்கிறாரு. பிள்ளைகளிடம் உட்கார்ந்து சில முக்கியமான விஷயங்களை பேசுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளும் வருவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல வரன் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு ஒரு பழமொழிங்க. சின்ன வயசுலேயே பிள்ளைங்களை நாம நல்லதெல்லாம் சொல்லி அவங்கள வழிநடத்தி கொண்டு வரணும். சின்ன வயசுல அவங்கள கண்டுக்காம விட்டுட்டா அவங்க ஒரு போக்குலையும் நாம ஒரு போக்குலையும் இருப்போங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு சின்னஞ்சிறு வயதிலேயே அவரவர்களுக்கு வேண்டியதை அவரவர்களுக்கு தந்து ஆக்கப்பூர்வமாக அவர்களை ஆற்றலுக்கு உட்படுத்துபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். யோகாதிபதியே உங்களுக்கு அவர்தான். 10ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். பதவிகள் பொறுப்புகள் அதெல்லாம் கூட தேடி வருங்க. பழசிய நண்பர்கள் இன்னைக்கு உங்களை பாராட்டி பேசுவாங்க. அப்போ உங்களால பலனடைஞ்சவங்க இப்போ கொஞ்சம் பெரிய பதவியில உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால அவங்க மூலமா உங்களுக்கு சில உதவிகள் எல்லாம் கிடைக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. வீடு மாறலாம்னு நினைச்சுட்டு இருக்கீங்க. புரட்டாசி வந்தாச்சு, முடிஞ்ச பிறகுதான் அப்புறம் மாத்தணுங்கிற முடிவுக்கும் வருவீங்க.
மகளுடைய கல்யாண விஷயமா வரன் வர தொடங்கி இருக்குது. ஒன்னொன்னா பார்ப்போம், சரியா வரும்போது பண்ணலான்னு பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு திடீர் லாபம் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளை ஒக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஏழையோட கண்ணீர் எந்த காலத்திலும் சும்மா விடாதுங்க. அது திருப்பி வந்து தாக்கும். அந்த நேரத்துல வேணா அதை பத்தி அடுத்தவங்க கவலைப்படாம இருக்கலாம். ஆனா அந்த கண்ணீர் திரும்ப திரும்ப சுழன்று சுழன்று வந்து குடும்பத்தை வந்து அழிச்சிரும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு ஏழைப்பாழையாக இருந்தாலும் சரி, இருக்கப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, யார் வாயிலையும் நாம விழக்கூடாதுங்கிறத உறுதியாக நினைத்து கொண்டு எல்லோருக்கும் முடிந்தவரை நல்லது செய்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகளெல்லாம் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. தள்ளி போன விஷயங்கள் நல்ல விதத்துல முடியும். செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. வாழ்க்கையில டெய்லி ஹீரோவா இருக்க முடியுமா? முடியாதுல்ல. ஒரு நாள் இப்படி இருக்கும், ஒரு நாள் அப்படி இருக்கும். எல்லாத்தையும் கலந்து கட்டி தான் வரும். எல்லாத்தையும் நாம அனுபவிக்க கத்துக்கணுங்கிற முடிவுக்கும் இன்னைக்கு நீங்க வருவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. வியாபாரத்திலேயும் சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்குங்க. அதே மாதிரி வியாபாரத்துல சின்ன சின்னதாக சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. கடையை கொஞ்சம் புதுப்பிப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க. அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, ஏறாமல் குதிரை கெடும், கேளாமல் கடன் கெடும். ஆமாங்க, குதிரையா இருந்தாலும் சரி, வண்டியா வாகனமா இருந்தாலும் சரி, பயன்படுத்தாம விட்டுட்டோம்னா அது கெட்டு போயிடும். அதே மாதிரி கடன் கொடுத்த இடத்துல நம்ம திரும்ப திரும்ப கடன் கொடுத்துருக்கோம், அதாவது பணம் கொடுத்துருக்கோம், எப்போ தரீங்க அப்படின்னு அப்பப்போ கொஞ்சம் கேட்கறது நல்லதுங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் வாழ்க்கையை சிறப்பாக நடாத்தி செல்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க.
ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாருங்க. பூரம் நட்சத்திரத்துல காலையில 9:32 வரைக்கும் பயணம் செய்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். ஆனா காலையில 9:32 பிறகு நல்லா இருக்குது. ஏன்னா நேற்று இருந்த கஷ்டம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு இருக்காது. காலையில 9:32 அருமையாக இருக்குங்க. ஆனால் காலை 9:32 மாலை 4 மணி வரைக்கும் உத்திரம் நட்சத்திரத்துல பயணம் செய்ய இருக்கிறதுனால உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. யாருமே நம்மளை புரிஞ்சிக்கலன்னு புலம்ப வேண்டாங்க. உங்க மனசுல இருக்கிறத நீங்க வாய் விட்டு சொன்னாதானே எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. நீங்களா ஒண்ணு நினைச்சிட்டு உட்கார்ந்துருந்தா சரி வராதுல்ல. அந்த வகையில கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்துல கூட அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. இன்றைய தினம் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புலேருந்து விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவுமா அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, படித்த படிப்பெல்லாம் நமக்கு பெருசாக உதவிட முடியாது. ஆனால் அந்த படித்த படிப்பை பயன்படுத்தும் போது நமக்கு கிடைக்கிற அனுபவம் இருக்கு இல்லைங்களா, அந்த அனுபவ அறிவு தான் நமக்கு என்றைக்குமே நல்லது செய்யும். அடுத்தவங்க சொல்லி கொடுக்கறது, அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு ஏதாவது செய்யறது, அதெல்லாம் பயன்படாது. அதனால் எப்பொழுதுமே நாம் இறங்கி எதையுமே செய்வோம், நம்ம காலில் நாம் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் யதார்த்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு அதிகமாயிட்டே போகுது, பிள்ளைங்களும் வளர்ந்துக்கிட்டே வராங்க, கடனும் வளர்ந்துக்கிட்டே வருது. எதையும் நிறுத்த முடியல, தடுக்க முடியலை. இருக்கிற வேலையை விட்டுடலாமா? விட்டுட்டோம்னா அதுவும் சரி வராது. இருக்கிற வேலையிலே இருந்துக்கிட்டு இன்னொரு வேலையும் பார்ட் டைமாக ஏதாவது பார்க்கலாமா? இப்படியெல்லாம் யோசனைகள் வந்து கொண்டே இருக்குங்க. திறமை இருக்குது, ஆனால் அந்த திறமையை காசாக்க முடியலையே. சிலர்லாம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளார மடமடன்னு பெரிய லெவலில் வந்துடுறாங்க. ஆனால் நம்ம நிலைமை என்னவோ அப்படியே நடுநிலையாகவே இருக்குதேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பீங்க. இன்றைய தினம் மாலை 4 மணி முதல் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறாரு. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. ஆனாலும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களே, எரிகிற விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும். நாம் என்னதான் பெரிய அறிவாளியா இருக்கலாம், ஆனால் நமக்கும் யாராவது ஒருத்தவங்க அறிவுரை சொல்றதுக்கு இருக்கணும். நாமும் யாருடைய ஆலோசனையாவது கேட்டு நாம் நினைச்சது சரியா இல்லையான்னு ஒரு முறை நாம் பரிசோதித்து பார்த்து கொள்வது நல்லது. அதை தாங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால தாங்க எங்கும் எப்பொழுதும் பெரியவர்களின் சொல்லை கேட்டு, மூத்தோரின் சொல்லை கேட்டு தன்னுடைய பாதையை செப்பனிட்டுக் கொள்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு அதிகமாயிட்டே போகுங்க. சகோதர வகையில சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி ஊர் பொது காரியங்களை எடுத்து பண்ணும்போது போட்டி பொறாமையில சிலர்லாம் ஏதாவது பேசுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நிதானமா எடுத்துங்க. உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் நீங்க பதிலுக்கு பதில் பேசிவிட வேண்டாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே அருமையாக இருக்குது. ஆனால் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சுமாராக தான் இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. உங்க ராசிக்கு சனி பகவான் வலுத்து இருக்கிறதுனால பெரியவங்களுடைய நட்பு, அவங்களால ஆதாயம் அதெல்லாமே இன்னைக்கு இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சிக்கனம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, யதார்த்தவாதி வெகுஜன விரோதி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. நீங்க எப்பொழுதுமே இருக்கிறத பேசுவீங்க, வெள்ளேந்தியா இருப்பீங்க, நடைமுறைக்கு எது ஒத்து வருமோ அதை எடுத்து காட்டி பேசுவீங்க. இதெல்லாம் யாருக்குமே பிடிக்காது. புகழ்ந்து பேசணும், பொய்யா பேசணும், அலங்காரமா பேசணும், இதுதான் மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அதெல்லாம் முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க. இருக்கிறது என்னவோ அதை யதார்த்தமா நான் சொல்றேன், எதேச்சையா நான் சொல்றேன், அதை கேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுறதுனால தான் சிலரால் வெறுக்கப்பட்டாலும் பலரால் பாராட்டப்படக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லது நடக்குங்க. ஆரோக்கியம் அழகு கூடிக்கிட்டே போகும். பரவாயில்ல, நடைப்பயிற்சி உடற்பயிற்சின்னு நீங்களும் இப்போ மும்முரமாக இறங்கிட்டீங்க. எடையை குறைக்கிறதுக்கான முயற்சியில இறங்கிட்டீங்க. நொறுக்கு தீனியெல்லாம் குறைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. என்னத்துக்கு வாயை கட்டுப்படுத்தணும்னா வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உடம்பும் நல்லா இருக்குங்கிற முடிவுக்கும் வந்துட்டீங்க. இன்றைக்கு எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பெரியவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. சகோதர வகையில இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்கள் சரியாகுங்க.
வியாபார வகையிலையும் இன்னைக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, என்ன சொத்து மண்ணாய் போகும். ஆமாங்க, சொத்து வச்சிருக்கிறது முக்கியம் இல்லை, அதை ஒழுங்கா பராமரிக்கணும். அதை ஒழுங்கா அதுக்கான மராமத்து வேலைகளெல்லாம் பண்ணணும். கண்டும் காணாம விட்டுட்டா அப்புறம் அவங்கவுங்க ஓடி வந்து ஆக்கிரமிப்பு செய்திருவாங்க. அதனால தாங்க எதை செய்தாலும் அதை ஒழுங்காக செய்ய வேண்டும். எத்தனை பொருள் இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் அதை பாதுகாக்க வேண்டும்ங்கிற உணர்வோடு எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய கடமையை சரிவர செய்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு நல்ல விதத்தில் நடக்கும். தொங்கி போய் பாதியில நின்று போன பல விஷயங்கள் இன்னைக்கு வேகமாக முடியும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சலும் செலவினங்களும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, எத்தனை புடம் போட்டாலும் இரும்பு தங்கமாகாது. ஆமாங்க, சிலரெல்லாம் மாற்ற முடியாது, சிலதெல்லாம் மாற்ற முடியாது. அது அப்படித்தான். நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாலும் அது அதனுடைய இயற்கைக்கு தகுந்த புத்தியோட தான் இருக்குங்கிறத புரிந்து வைத்து கொண்டு அடுத்தவங்களை திருத்துற வேலையை விட்டுட்டு நம்மளை கொஞ்சம் மாற்றிப்போம், அதுதான் நல்லது அப்படிங்கிற முடிவோடு எங்கும் எப்பொழுதும் தனிப்பாதையில் பயணித்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு இன்னைக்கு ஒரு பக்கம் அதிகரிக்குங்க. கடந்த 2-3 நாளா இருந்து வந்த அலைச்சல்கள் அதிலேருந்து விடுபட்டு இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. தள்ளி போன விஷயங்களும் வேகமாக முடியுங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீரும். புது வாடிக்கையாளர்கள் எல்லாமே வருவாங்க. மகளுக்கு வரன் பார்த்துன்னு இருக்கீங்க, நல்ல வரன் ஜாதகம் இன்னைக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்குங்க.
அதே மாதிரி வியாபாரத்துல சில புது விஷயங்களை கொண்டு வருவீங்க. வாடிக்கையாளர்களுடைய ரசனை எப்படி இருக்கு, அவங்க எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு நாடி பிடிச்சு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய திட்டங்களை இன்னைக்கு நீங்க மாற்றி லாபம் சம்பாதிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்னதாக அலைச்சல் இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் அப்படின்னு ஒரு அற்புதமான பழமொழிங்க. ஆமாங்க, நீங்க எப்போதுமே பிரச்சனை பண்றவங்க யாரு அப்படின்னு பார்க்க மாட்டீங்க. அவங்கள தூண்டி விடுறவங்க யாரு, அதுக்கு ஆதாரமா இருக்கிறவங்க யாரு, அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சு இருக்கிறவங்க யாரு, அதை நீங்க உற்று நோக்குவீங்க. அப்ப எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இலை கிளையெல்லாம் பார்க்காம அதனுடைய வேரை வெட்டி எடுக்கணும்னு தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 9:32 சந்திராஷ்டமம் முடிஞ்சிடுது. ஆனால் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 9:32 சந்திராஷ்டமம் தொடங்குதுங்க. அதனால சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது. சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 9:32 அருமையா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, எங்கே புகையுண்டோ அங்கே நெருப்பு இருக்கும். ஆமாங்க, இந்த சூட்சுமத்தை நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதாவது புகை இல்லாம நெருப்பு வருமா, நெருப்பு இல்லாம புகை வருமா? அதனால தாங்க எல்லா விஷயத்தையும் நீங்க ஒப்பிட்டு பார்ப்பீங்க. துண்டு துண்டா எந்த சம்பவத்தையும் பார்க்காமல் வாழ்க்கையில் எந்த நிகழ்வு நடந்தாலும் அதை ஒன்றுடன் ஒன்று பிணைத்து இணைத்து அடுத்ததா என்ன நடக்க போகிறதுங்கிறத யூகித்து உணரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க.
என்னங்க ஏழரை சனி ஜென்ம சனி பாடாப்படுத்துது, எங்கே சிறப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாங்க. 4ஆம் இடத்துல குரு வேற உட்காந்துக்கிட்டு எதுவுமே சேமிக்க முடியாத அளவுக்கு இருக்கிற சேமிப்பெல்லாம் கரைச்சிடுச்சு, இனிமே என்ன பண்ண போறோம்னு தெரியலேன்னு சில நேரங்களில் யோசிப்பீங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்திருக்கிறார். அதனால ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு வெற்றி உண்டாகும், நல்லது நடக்கும், எதிர்ப்புகள் எல்லாமே விலகுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் உங்களுக்கு நினைச்ச மாதிரி லாபம் வருங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகுங்க. சகோதர வகையில கொஞ்சம் சங்கடங்கள் சச்சரவுகள் இருக்கும், விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வியாபாரத்துல போட்டிகள் இருந்தாலும் ஏதோ நமக்கு பரவாயில்லைங்கிற அளவுக்கு லாபம் இருக்குங்க. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவு இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதெல்லாம் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.